திருச்சி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்பட்டாலும் பெரிய சூரியூரில் நடத்தப்படும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிதான் அவற்றில் முதன்மையானதாக பார்க்கப்படுகிறது. ஆண்டுதோறும் தை 2ஆம் தேதி மாட்டுப்பொங்கல் விழா அன்று பெரிய சூரியூர் விழா கமிட்டி சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படும். வழக்கம் போல் இந்த ஆண்டும் வெகு விமர்சையாக நடத்தப்பட்ட பெரிய சூரியூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறந்த வீரருக்கு இருசக்கர வாகனமும் சிறந்த காளையின் உரிமையாளருக்கு 1200 சதுர அடி வீட்டுமனையும் பரிசாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. 600க்கும் மேற்பட்ட காளைகளும் 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் போட்டியில் பங்கேற்ற நிலையில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் ஜல்லிக்கட்டு போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். 6 சுற்றுகளாக நடத்தப்பட்ட இந்த ஜல்லிக்கட்டு போட்டியின் ஒவ்வொரு சுற்றிலும் வாடியில் சீறிப்பாய்ந்து பிடிபடாமல் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் துள்ளி குதித்த காளைகளின் திமிலை பிடித்து அடக்கிய வீரர்களுக்கும் குத்துவிளக்கு, மிக்சி, கட்டில், கிரைண்டர், சைக்கிள் உள்ளிட்ட பரிசு பொருட்கள் உடனடியாக வழங்கப்பட்டன.
சீட்டு சப்பானிப்பட்டி KMR Kannusamy Pandian நினைவு மாதிரி அழகா அற்புதம்டா. ஆத்தாடி ஆத்தே தெரிக்க விடு, எங்கேயா இருந்த? அருமை அருமையா வச்சிருக்காரு மாடு. ஆகா ஆடோடா சூப்பர். சார் அழுத்த மாடு உதைக்குதுப்பா, சார் அழுத்த மாடு உதைக்குது. ஆடாடாடா ஜெயிச்சிருச்சு ஜெயிச்சிருச்சு.
விறுவிறுப்பாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அதேபோல முன்னாள் அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான சி. விஜயபாஸ்கரும் ஜல்லிக்கட்டு போட்டியை நேரில் கண்டு களித்தார். ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்ற அவரது காளையும் வாடியில் சீறிப்பாய்ந்து வெற்றி வாகை சூடியது. மிக பிரசித்தி பெற்ற சூரியூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் ஜல்லிக்கட்டு போட்டியை கடல் தாண்டி இலங்கை வரை கொண்டு சென்றுள்ளதாகவும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்தார். இலங்கையில் விமர்சையாக கொண்டாடப்பட்ட பொங்கல் விழாவிற்கும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கும் உலக அரங்கில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
இலங்கையில் கடல் கடந்து ஒரு நாட்டில் செஞ்சாதான் அதுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் அங்கீகாரம் வரும், சர்வதேச அங்கீகாரம். அந்த சர்வதேச அங்கீகாரத்தை ஜல்லிக்கட்டுக்கு கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கணும். அது பெற்றுக் கொடுத்தாதான் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு உலக ரீதியில் ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இலங்கையில் வந்து முதல் தடவை வந்து ஜல்லிக்கட்டு நடத்தி ஜல்லிக்கட்டை வந்து சர்வதேச விளையாட்டாக நாங்கள் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தோடு இணைந்து அதை வந்து எடுத்து முன்னெடுத்திருக்கோம்.
விழா கமிட்டியும் தமிழ்நாடு அரசும் மிகச் சிறப்பாக சூரியூர் ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்தியிருப்பதாகவும் விழா கமிட்டியினர் இதேபோன்று சிறப்பாக செயல்பட அரசு தரப்பிலிருந்து இன்னும் ஊக்கமளிக்க வேண்டும் எனவும் முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் தெரிவித்தார்.
அதேபோல ஆன்லைன் பதிவு முறையை கைவிட்டு டோக்கன் முறையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதை தான் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும், கடல் கடந்து இலங்கையில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட்டிருப்பது ஜல்லிக்கட்டின் பெருமையை பறைசாற்றியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டார்.
நான் ஏற்கனவே சொல்றேன், ஆன்லைன் டோக்கன் முற்றிலும் கூடாது என்று தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறேன். அது பாயிண்ட் நம்பர் 1. அதே போல மாடை டோக்கன் படி அடைக்கிறப்ப தான் அந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக இருக்கும். டோக்கன் படி அப்படின்னா நீங்க நமக்கு டைம் தெரியும். இப்போ வந்து நம்முடைய டோக்கன் 200வது டோக்கன்னா அவர் காலையில் 12 மணிக்கு அல்லது 12:30 மணிக்கு வந்தால் போதும்.
ஜல்லிக்கட்டு போட்டியின் போது வீரர்கள், காளை உரிமையாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் காவல்துறையினர் உட்பட 73 பேருக்கு மருத்துவ குழுவினர் மூலம் முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. காளைகள் குத்தியதில் பலத்த காயமடைந்த 9 பேர் திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெரிய சூரியூரில் சிறப்பாக நடந்து முடிந்த பாரம்பரிய ஜல்லிக்கட்டு போட்டியில் 15 காளைகளை அடக்கி அசத்திய நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த கார்த்திக் சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசை தட்டிச் சென்றார். இளந்தம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ் என்பவருக்கு சொந்தமான மறை என்ற காளை சிறந்த காளைக்கான பரிசை வென்றது. வெற்றி பெற்ற வீரருக்கும் காளை உரிமையாளருக்கும் திருவெறும்பூர் டிஎஸ்பி அறிவழகன் இருசக்கர வாகனத்திற்கான சாவியையும் வீட்டுமனை பத்திரத்தையும் வழங்கி பாராட்டினார்.
அப்புறம் அண்ணன்லாம் கூப்பிட்டு போவாங்க வேடிக்கைக்கு, மாடு வந்து புறா நல்லா பிடிக்கிற அப்படின்னு சொல்லி. போன வருஷம் ஒரு 6 ஊரில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேனே. அப்புறம் நான் அப்படியே தனியாக பையில கூப்பிட்டு நான் வருவேனே, சின்ன பசங்களாம் கூப்பிட்டு வந்து மாடு பிடிச்சி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நினைக்கிறேன். நாளைக்கு அலங்காநல்லூர் டோக்கன் நான் பதிஞ்சிருக்கேனே, நாளைக்கு கிடச்சா அங்கே கண்டிப்பாக போவேனே, போய் மாடு பிடிப்பேன். என்னோட முழு வருஷம் காட்டுவேன்.
உலகில் தமிழர் செல்லும் இடமெல்லாம் ஜல்லிக்கட்டின் புகழும், ஜல்லிக்கட்டு நடக்கும் இடமெல்லாம் தமிழரின் பாரம்பரியமும் என்றென்றும் தழைத்தோங்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. Napoleon, news 7 Tamil.